மூவ்மெண்ட் எப்படி இருக்கணும் தெரியும்? மேன்லியா இருக்கணும். பாக்குறீங்களா? ஆடி ரொம்ப நாள் ஆச்சு.
இது அது இல்ல.
இந்த டான்ஸை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, சாக போகிற ஆயா வந்து எந்திரிச்சு டான்ஸ் ஆடுற மாதிரி இருக்குது. இவாளை அப்படியே ரஜினி கூட விட்டு ஆட வச்சா கரெக்டாக இருக்கும்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
Welcome welcome, உனக்காகவே.
ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது.
என்னன்னு கண்டுபிடி.
என்ன தாறு உருண்டையா?
ஆனா இப்ப சொன்னா பாத்தீங்க பச்சை பொய்.
என்ன தாறு உருண்டையா?
சொன்னா பாத்தீங்களா பச்சை பொய் அது.
சாவடிச்சிருவேன். குலோப் ஜாமுன்மா.
என்னடி ஸ்பூன் வளைஞ்சிர போகுது.
குலோப் ஜாமுன்மா.
என்னடி ஸ்பூன் வளைஞ்சிர போகுது.
அந்த ஸ்பூன் வளைஞ்சா கூட பரவாயில்ல, ஸ்பூனே உடஞ்சிரும் போலயே. ஒரே ஒரு குலாப் ஜாம் எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுது.
போயிட்டானா ஊ ஆ ஊ ஆன்றதுக்கு பார்த்தா உன்னை பெத்தாலா இல்ல யானை கண்ண கக்கிச்சாடா?
கண்டாரொலி கார்த்தி.
நான் கேட்கல கேட்க மாட்டேங்க.
என்னையும் திவ்யாவையும் எங்க ஜோடி பொருத்தத்தை வச்சு யாரு பெஸ்டா கவிதை எழுதி கமெண்ட்ல அனுப்புறாங்களோ உங்களுக்கு இந்த கோல்டு ரிங்க நான் ஃப்ரீயா கொடுக்கறேன்.
ஏண்டா நீ ஒரு காட்டு பண்ணி அவ ஒரு வீட்டு பண்ணி உங்க ரெண்டையும் சேர்த்து கவிதை எழுதுனாதான் அந்த மோதிரம் கிடைக்கும்னா அப்படிப்பட்ட மோதிரம் எங்களுக்கு வேண்டாம்டா.
தாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், தாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு போப்போம், தாத்திக்கிட்டு
வந்து புரிஞ்சது. ஒரு பெண்ணா முக்கியமா என்னால இதை கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது.
அவளும் பெண் தானே, அவளுக்கும் அச்சமரம் நானும் அப்புறம் என்ன பயிர்ப்பு இதெல்லாம் இருக்கத்தானே செய்யும்.
மியூசிக்கு ஓகே ஓகேவா இருந்தது, நல்லா இருந்துச்சு. டயலாக்
நல்லா பாப்கார்ன் ஜூஸ் குடிச்சிட்டு நல்லா உள்ள கொரட்டை விட்டு தூங்கிருப்பான்னு நினைக்கிறேன். அதான் ஒண்ணுமே தெரியல.
நான் வேண்டாம் சொன்னேன், இவன் தான். நானும் வேணாம்னு தான் சொன்னேன், அவன் தான்.
நானும் வேணாம் தான் சொன்னேன். யாரு?
தப்பு பண்ணலாமா? தப்பு பண்ணலாமா?
மறுபடியும் கூப்பிடுறாங்களே, சிரிக்குது. அடாடாடா, மெட்ராஸ்ல இந்த கேப்ல இதெல்லாம் நடக்குதா?
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கமா.
காஜி பசங்க கூட எப்போ மாட்டம் தான் காஜியா இருப்பானுங்க. இவளுக்கெல்லாம் எப்பவும் காஜியா தான் இருப்பாளுக்கு போல. இப்படி காஞ்சி போய் கிடக்குற இவாளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே.
வேற மாதிரி இருக்குண்ணா இது. மொத்தம் கதையாக்குது இது. உங்க அம்மால பைக் ஸ்டண்டிங் பண்ற மாதிரி இல்லையோ, உங்க அம்மால எல்லாம் மாறி இருக்குதுங்க.
என்னமோ கலப்பு கடை ஆரம்பிச்சிருக்கான்னு சொன்னாங்க, ஆசீர்வாதம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
சாப்பிட்டு போலான்னு வந்தேன்.
தேம்பார் ஓட்டம் அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல என்ன உள்ளடா.
அந்த சாமியார் நினைச்சிருப்பான், என்னது நமக்கே தெரியாம நம்ம கையில இவ்வளவு பெரிய பவர் இருக்கா அப்படின்னு நினைச்சு பயந்து ஓடி இருக்கான்.
ஒரே பக்கம் பிராடு, பொய் சொல்ற பிராடு பசங்களா இருக்கானுங்க.
யாரு?
இது மட்டும் குறைச்ச மாரி இல்ல, குறைச்ச மாரி குறைச்ச மாரி.
சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன் போடுறா வர நிறுத்துற அவனை.
நம்ம தவளவாய் அண்ணன் reels பண்ணால் போதும், ஒன்லி பொண்ணுங்க கூட மட்டும் தான் reels பண்ணுவார். பசங்க கூடலாம் சேர்ந்து டான்ஸே ஆட மாட்டார். இன்டர்வியூ கொடுக்க மாட்டோம் தான் பசங்க தேவை, மற்றபடி reels பண்ணும்போதெல்லாம் பொண்ணுங்க தான் தேவை போல.
ஒரு இளைஞன் ஒரு இளைஞி கையை பிடிச்சி இழுக்கத்தான் செய்வான். இதெல்லாம் கண்டுக்கப்படாது. ஏன்னா இது வாலிப வயசு.
இப்படி நீங்க தடுவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்சில மட்டும் இல்லைங்க.
என்ன இருக்கும்
அது கொஞ்சம் தள்ளி.
அது என்னன்னு ஓப்பனாக சொல்லிடலாம், ஆனால் இந்த சமூகம் ஒத்துக்காது. அதனால நீங்களே அதை என்னன்னு கண்டுபிடிச்சிக்கோங்க.
அறிவு உள்ளவங்க அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
இல்ல கோபி,
உன்கிட்ட எதிர்பார்க்கிற கஷ்டம் தானே.
என்னடா
ஏன் வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்ல?
இந்த மாதிரியான கர்மத்தெல்லாம் பார்க்கணுன்னு நம்ம தலையில் எழுதியிருக்கு போல. அதுவும் ஆணும் பெண்ணும் பண்ணால் கூட பரவாயில்ல, பெண்ணும் பெண்ணும்.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே.
இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த, என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச.
அது என்னமோ தெரில, சாய் பல்லவிக்கு அடுத்தது ஒருத்தர் என்ன பண்ணாலும் நல்லா இருக்குன்னா அது இவா தான். எல்லாரும் மீன் பிடிக்க ஒரே ஒரு தூண்டில் போடுவாங்க, இவ மட்டும் வலையை தூக்கி வீசுறா.
போயங்க கைய கொடு. ஐயோ ஐயோ, எப்பேற்பட்ட கற்பனை, என்ன ஒரு அழகு.
அச்சு ஸ்கூல் ட்ரெஸ் போடுங்கக்கா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ப்ளீஸ் ஸ்கூல் ட்ரெஸ்ஸா? அதெல்லாம் என்கிட்ட இல்லையே. நம்ம ஸ்ட்ரீட்ல இருக்க அது குட்டி பசங்களோட ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு காட்டு.
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
One year later.
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
ஏரியாவில் உள்ள ஸ்கூல் பசங்க ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டு காமிக்கன்னு சொல்லிச்சு. எந்த ஏரியாலப்பா ஸ்கூல் பசங்க இவ்வளோ பெரிய ட்ரெஸ்லாம் போடுறாங்க?
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இவாளே கம்மம் பண்ணிட்டு இவாளே கடையில் போய் ஸ்கூல் பசங்க ட்ரெஸ்ஸு வாங்கிட்டு போட்டு காமிக்கிறாங்களாம். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத மாதிரி நம்ம இருக்கணுமா?
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட்.
சார் வடகரி
வடகரியாலும் தொடகரியாலும் போலாக்குது என்ன?
இல்லை எனக்கு புரியல. நம்ம ஊர்லாம் பசங்க ஆண்டி பின்னாடி சுற்றுவானுங்க, இங்கே என்ன இவன் பாட்டி பின்னாடி சுற்றி பாட்டியை கர்ப்பமாக்கி வச்சிருக்கான். இருந்தாலும் நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே பொண்ணுங்களால கர்ப்பமாக ஆக முடியாதுன்னு எங்கள் வாத்தி சொன்னார். இது என்ன எழுபத்தேழு வயசில் கர்ப்பமாகி இருக்கு. குழந்தை பிறந்த பிறகு அந்த கிழவி மண்டை போட்டுச்சுன்னா அந்த குழந்தை என்ன நினைக்கும்? அம்மாவங்கன்னு கேட்டால் அவன் என்ன கதை சொல்லுவான்?
It's golden opportunity. ஓ வெடிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
இது என்ன உடம்பா வேடக்கோழி குழம்பா.
பசி பசி காதடைக்குது, கண்ணு தெரியலையே, நான் என்ன பண்ணுவேன்?
வாங்க
வர சொல்லிட்டா.
ஐயோ இப்போ பாருங்களேன், இது வந்து புரட்டாசி மாதம் வேறு நடந்துட்டு இருக்கு. இங்கே எவனும் நான்வெஜ் திங்க மாட்டானுங்க இந்த மாதத்தில். அதனால நீங்கள் வந்து கூப்பிட்டதுக்கே ரொம்ப நன்றி. யாரும் சாப்பிட வர மாட்டானுங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
யாரும் இவன் மாமா. இவன் தான் உங்க மாமனா? எங்க வேலை பார்க்கறான்? பண்ணி வைக்கிறார். இந்த இவன் ரேஞ்சுக்கு இந்தியன் பேங்க்ல வேலை கிடைக்கும்.
ரெண்டா படம் பிரிச்சுக்கணும்.
ரெண்டு ஐம்பது நோட்டா கொடுங்க.
ஆஸ்கார் அவார்டை வாங்க போறேன், இப்படி நடிக்கிற.
அண்ணே ஆக்டிங் பண்ணலாம், ஆனால் ஆஸ்கர் அவார்டையே மிஞ்சுற அளவுக்குலாம் ஆக்டிங் பண்ணக்கூடாது. இந்த மாதிரியான ஆக்டிங்குக்கெலாம் சோறு தான் போடுவாங்களே தவிர ஆஸ்கர் அவார்டெலாம் போட மாட்டாங்க.
சச்சின் டெண்டுல்கர் ஒரு மேட்ச்ல தோத்துட்டா எல்லா மேட்ச்ல தோத்துவானா? அடுத்த மேட்ச் வந்தா ஜெயிப்பான்டா. அது மாதிரி இந்த வீராசாமி எதிர்த்து அடிப்பான்டா, வாழ்க்கையில ஜெய்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.